உலகெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அரசியல் வரலாறு, அரசியல்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு கட்சியை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து முதன் முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா இது இந்திய ஜனநாயக புலிகள், விடுதலை புலிகள் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன இந்திய ஜனநாயக புலிகள்? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. அப்படி பேர் வச்சாதான் ஒர்க் அவுட் ஆகும். என்ன ஒர்க் அவுட் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இந்த கட்சி யாருடைய கட்சி? தொன்று தொட்டு காலங்காலமாக அரசியலில் இறங்கி மக்களுக்காக சேவைகளை பண்ணி பல ஆண்டுகள் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு இப்படியெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணவர் தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. யாரு?
இந்திய ஜனநாயக புலிகள் mansooralikhan.
புலிகள். ஆஹா, mansooralikhan கட்சியினுடைய தலைவர்,
சுதந்திர காந்தியோடு நேருவோடு சுதந்திர போராட்டத்தில் போராடி நீங்க ஆமா திகார் ஜெயிலில் சுபாஷ் சந்திர போஸோடு போராடி அந்தமான் சிறையில் அடைபட்டு கிடந்தவர்.
நேதாஜி, சுபாஷ் சந்திர போஸ். ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம கட்சி நிறுவன, ஆமா, நாளைக்கு நிறுவன தலைவர் ஆயிடுவார்.
அவர்தான் இந்திய ஜனநாயக புலிகளுடைய நிறுவன தலைவர். ஆமா ஆமா
இப்ப தலைவர், நாளைக்கு நிறுவன தலைவர் ஆயிடுவார்.
ஆமா.
அவர் தாங்க இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. என்ன இப்ப அவருக்கு கட்சி ஆரம்பிச்சு என்ன மக்களுக்கு அவர் என்ன பண்ண போறாரு? இது வரைக்கும் அரசியல்ல அவர் இருந்திருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், seeman கட்சி, இப்படி பல கட்சிகள் பார்த்திருக்காரு.
seeman கட்சி, seeman
பல கட்சிகள்ல இருந்து மக்களுக்காக அவர் என்ன தொண்டாற்றினாரு?
மக்களுக்காக என்ன தொண்டாட்டினார்னா, நீங்கள் 2021 வேலுமணி எதிர்த்து தொண்டாமுத்தூர்ல நாமினேஷன் தாக்கல் பண்றாரு.
ம். ஓ
வேலுமணி எதிர்த்து கடுமையாக பிரச்சாரம் பண்றாரு. திடீர்னு காணாம போயிட்டார். என்ன ஆச்சு பார்த்தா தொண்டாமுத்தூர்ல வேலுமணி டெபாசிட் போயிடும், mansooralikhan ஜெயிச்சிருவாரு நிலைமை வருகிற பொழுது இரவோடு இரவா வாபஸ் வாங்கிட்டு ஊருக்கு வந்துட்டார்.
ஓ,
வரும்போது பொட்டியோட வந்துட்டார்.
போகும்போது
போகும்போது ஜட்டியோட போனார், பொட்டியோட வந்துட்டார்.
வரும்போது பொட்டியோட வந்துட்டார்.
அப்போ இதுதான் இவர்களுடைய அரசியல் பின்னணி. இப்போ சேவை.
அரசியல் சேவை.
இப்போ நீங்க திண்டுக்கல்ல நிற்கிறாரு, அப்புறம் அடுத்து ஆரணியில் நிற்கிறாரு, வேலூர்ல நிற்கிறாரு, ஸ்ரீபெரும்புதூர் நிற்கிறார்.
ஆமா ஆமா, ஸ்ரீபெரும்புத்தூர்ல நிக்கிறாரு.
இதெல்லாம் ஆமா அறிக்கை கொடுத்துருக்காரு.
6 தொகுதிகள்ல இந்த தொகுதியில நிக்க போறதா இப்பதான் அறிக்கை விட்டுருக்காரு.
இது அது பொதுச் செயலர் கண்ணதாசன்.
ஏன் கண்ணதாசனா? அவரு போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, இல்லை அவர் போயிட்டாரு, இவர் நவீன கண்ணதாசன்.
ஓ, புது கண்ணதாசனா? சரி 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 சரி.
அப்போ இந்த 6 தொகுதியும் ஆளுங்கட்சி இந்த அறிக்கையை பார்த்து இப்போ ராத்திரிலாம் தூக்கம் வராமல் கிடக்கு.
ஆளுங்கட்சி பெரிய கட்சிகள்லாம்
பெரிய கட்சிகள்லாம் mansooralikhan 6 தொகுதியில் அறிவிச்சிட்டாரு, இப்போ நம்ம எப்படி வெற்றி பெற முடியும், வியூகங்களை வகுக்கணுமே. இப்போ என்ன ஒரு தொகுதிக்கு 100 கோடி ரூபாய் செலவு திட்டம் போட்டிருந்தோம், இப்போ mansooralikhan வேற இறங்கிட்டாரு, அதனால இனி 100 கோடி 200 கோடி ஆக்கணுமே. இப்படி ஒரு திட்டத்துல அனைத்து கட்சிகள் கதி கலங்கி போயிருக்கு.
சார் இவருடைய சொந்த ஊர் சார் திண்டுக்கல்.
பூட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
பூட்டு சாவி ரெண்டு அங்க ஃபேமஸ்.
ஆமா, அந்த கேஷ் பாக்ஸ்.
ஆமா, கல்லாப்பட்டி, மலைக்கோட்டை ஃபேமஸ்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லாம இங்க வந்தாரு. இப்ப அதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாரு, அந்த அளவுக்கு ஆயிட்டார்.
ஆமா, இப்ப
இங்க வந்துட்டு அந்த நம்ம நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா இருக்கு பாருங்க, அதை ஒட்டுன அந்த குடிசை பகுதிகள் இருந்தது. அந்த குடிசை பகுதிகளில் தான் ஒரு ரூமை வந்து, ஏன்னா அதுல தான் வாடகை ரொம்ப கம்மியா இருக்கும், அதுக்காக வாடகைக்கு எடுத்து அந்த பகுதியில தங்கியிருந்தாரு. தங்கிட்டு இங்க இருக்கும்போது ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா ஒரு 10 பேண்ட் சட்டையை வாங்கிடுவாரு.
வருமானம் வேணும், சாப்பாடு
ஒவ்வொருத்தருக்கா போது டியூக்கு கொடுப்பாரு. 10 பேண்ட் சட்டை வாங்கினா 100 ரூபா பேண்ட் சட்டை வாங்கினா டெய்லி 20 20 ரூபா கொடுத்துடணும். டெய்லி 20 ரூபா 12 நாள் 13 நாள் கொடுக்கணும். 100 ரூபாய்க்கு மேல ஒரு 40 ரூபா போட்டு வாங்கிடுவாரு, 10 ரூபா போட்டு வாங்கிடுவாரு. இப்படிதான் அவருடைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாரு, மக்கள் சேவையை ஸ்டார்ட் பண்ணார். இந்த மாதிரி தவணை முறையில் திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணார். அதை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது சினிமாக்குள்ள போகணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த ஆசை வந்த உடனே என்னடா அப்படின்னு பார்த்து
துணை நடிகர்கள், ஏஜென்ட்டுகள், டான்சர்கள்,
அப்ப துணை அந்த டான்சர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்கள புடிச்சு கிடிச்சிட்டு இந்த குரூப் டான்ஸ்ல போய் ஆடுவார். அது ஒன்றும் கேவலமானது கிடையாது, அது ஒரு தொழில் தான்.
தானே.
ஆமா, அது ஒரு தொழில் தான்.
நம்ம எதையுமே சிறுமைப்படுத்துறது இல்லை. அரசியல்வாதிகளுக்கு உண்டான தகுதி இருக்க காரணத்தினால நம்ம பத்திரிகையாளர் இதை விமர்சனம் பண்றோம்.
அந்த இதுல போயிட்டு அதுல கிடைச்ச ஒரு 100 200 வச்சுக்கிட்டு அப்படி போயிட்டு இருந்தாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது போய் ஜிம்மு கிம்மு போய் உடம்பு கிடம்பு சாப்பிட்டு கூப்பிட்டு நல்லா தேத்தி முறுக்கேறி வச்சிருந்தாரு. அப்பதான் அவர் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற படத்துல தலை காட்டுறாரு. அதன் பிறகு வந்து தங்கமான தங்கச்சி அது இதெல்லாம் ஒரு 2-3 படம் நடிச்சுட்டு கேப்டன் பிரபாகரன்ங்கிற படத்து மூலியமா ஆமா, பெரிய இது கிடைச்சி ஆமா, ஆமா, ஏன்னா 2 பேரும் ஒரே மதத்தை சார்ந்தவர்கள், மதத்தையும் சார்ந்தவங்க.
ஒரு பெரிய லிப்ட் கிடைக்குது. இப்ராஹிம் ராவுத்தர் இவருக்கு லிப்ட் கொடுக்குறாரு. திண்டுக்கல் மதுரை ஜாயிண்ட் ஆயிடுச்சு. மாவட்டம் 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 மத மாவட்டம்.
அவர் எப்பவும் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தன் மதத்தை சார்ந்தவர்களுக்கு தூக்கி விடுவாரு, உதவி பண்ணுவாரு, எல்லாம் பண்ணுவாரு.
ம் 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 ம்.
மற்ற மதத்துக்காரங்களுக்கும் பண்ணுவாரு. அவருடைய நண்பரே வந்து வேற மதத்துக்காரர் தானே விஜயகாந்த்.
ஆமா, விஜயகாந்த்.
இருந்தாலும் இந்த ஒரு பாசம் அவருக்கு உண்டு. ஏன்னா அவர் வெங்கடாஜலபதி கோயில்ல இப்ராஹிம் ராவுத்தர் போய் பொட்டியை வச்சு கும்பிட்டுட்டு வந்துதான் ரிலீஸ் பண்ணுவாரு.
ம். மொட்டை அடிப்பார், மொட்டை அடிப்பார். ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு பாசம் உண்டு.
ம்.
அவர் தான் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
ஆ.
அவர் செல்வமணி கிட்ட சொல்லி செல்வமணியும் அந்த படத்துல இன்ட்ரோடியூஸ் பண்ணார்.
ம்.
அதனால அவர் சொல்றதெல்லாம் கேட்கணும்.
ம்.
இவர் நடிக்க வச்சாரு.
ம்.
இவர் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, வீரப்பன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து இருந்து அப்படி அதுல பிரபலமானார்னு வச்சுக்க.
வீரப்பன் ட்ரெஸ்ஸு. ஆ, ஆ, ஆ. ம். ம்.
அதுக்கு பிறகு பல படங்கள் நடிச்சார். பல பெரிய கதாநாயகர் ரஜினிகாந்த், ராஜாதி ராஜா, அது இது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 300-400 படத்துக்கு மேல நடிச்சு அப்படி பிரபலமா வந்துட்டாரு.
ம். ம். ம்.
சொந்த படங்களை எடுத்திருக்காரு.
ஆமா. சரக்கு.
சரக்குன்னு இப்ப எடுத்திருக்காரு சார்.
ஆ.
அந்த காலத்துல ராவணன் ஒரு படமே எடுத்தாரு.
ஒரு படம் எடுத்தார்.
அந்த படம் எடுத்து விநியோகஸ்தர்கள் பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் 25 லட்ச ரூபாய்க்கு எடுத்தாருன்னா அவன் 50 லட்ச ரூபாய்க்கு கேட்டான்.
ம். ம். ஆ.
அவன் 50 லட்ச ரூபாய்க்கு கேட்ட உடனே இவர் என்ன நினைச்சிட்டாரு, இது பல கோடிகள் சம்பாதிக்கும், இதையா நம்ம 50 லட்சத்துக்கு கொடுக்கறதுன்ட்டு இவரே ரிலீஸ் பண்ணாரு.
ம். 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 ம்.
10 லட்ச ரூபா கூட ரிட்டர்ன் வரல, நஷ்டம்.
ஐயய்யோ! ஆ, ஆ.
இப்படி கால்குலேஷன் தப்பு தப்பா பண்ணி விட்டுருவாரு.
ம். ம்.
இதுல பல வழக்குகள்ல அவர் சிக்கியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கே தெரியும்.
ஆமா. பாட்டாளி மகிழ்ச்சியில் இருந்தாரு.
ஆமா
பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை எலெக்ஷன் பை எலெக்ஷன் வந்தாரு.
ஆமா.
வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ ஒரே அடிதடி சண்டை.
ம்.
நானும் அந்த ரூம்ல இருக்கேன்.
ஓ.
ஆமா. சோடா பாட்டிலாம் அடிக்கிறான்.
ஆ.
அப்ப இப்ப தப்பிச்சு பொழைச்சு பாமக லேபிள்ல ராணிப்பேட்டையில் ஒளிஞ்சிருந்து தேர்தல் முடிய வரைக்கும் அங்கேயே இருந்து ஓட்டு போட்டுட்டு தான் கிளம்புனாரு.
ஆ. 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 ஓஹோ.
அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் கட்சியில ஒரு பெரிய கொள்கை பிரச்சார செயலாளர்.
ஆ. ஓஹோ.
ஆமா, பாட்டாளி மக்கள் கட்சியில கொள்கை பிரச்சார செயலாளர்.
ஆ. ஆ.
இவரை பொறுத்த வரைக்கும் இங்க எங்க போறாரோ அங்கெல்லாம் கண்டிப்பா கலவரம் நடக்கும்.
ஓஹோ.
ஏன்னா தண்டாலடியா பேசி ஏதாவது ஏழரை இழுத்து சண்டையாக்கி ராமதாஸுக்கு போனை போட்டு எப்பா கிளம்பி வந்துருவாரு, அதோட கிளம்பி போயிடுவாரு.
ஆ. ஆமா. ஆ.
இப்படித்தான் இவருக்கு வந்து இயற்கையாவே ஒரு அரசியல் ஆசை.
ம்.
எப்படியா எம்எல்ஏ ஆயிடணும், எம்பி ஆயிடணும், எப்படியா <laughs> நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடணும்னு ரொம்ப ஆசை.
எப்படியாவது பொட்டிகள், நிறைய பொட்டிகளை வீட்டில் அடுக்கி வச்சிடணும். எல்லாம் மொத்த ஆசையும் வந்து கடைசி ஃபைனலா போனீங்கன்னா பொட்டி தான்.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா.
ஆமா. ஏன்னா சார், அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பல வழக்குகள்ல கோர்ட்ல வந்து ஃபைன்லாம் கட்டியிருக்காரு. அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். பல வழக்குகள்ல சிக்கியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அதுல பாருங்க, இந்த இடங்களை வந்து Real எஸ்டேட்ல பல இடங்களை இவர் வளைச்சு போட்டதா இவரை பத்தி சொல்லுவாங்க ரியல் எஸ்டேட்ல இருக்கிற நண்பர்கள்.
Real estate. அதாவது திரைப்பட தயாரிப்பாளர், நடிகர், ப்ரொடியூசர், அரசியல்வாதி, அப்புறம் ரியல் எஸ்டேட்,
ஆமா, அரசியல்வாதி, எல்லா அரசியலுக்கு வேண்டிய எல்லா தகுதியும் இருக்கு.
எல்லா தகுதியும் இருக்கு. அப்ப எம்பி ஆயிடுவாரு, எம்எல்ஏ ஆயிடுவாரு,
சொல்ல முடியாது சார், ஆயிடுவாரு.
மக்களை ஏமாந்து ஆயிடுவார். <laughs>
ஸோ இப்படி பல இடங்கள்லாம் வளைஞ்சு போட்டு பண்ணிட்டு இருக்காருன்னு கூட சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் இருந்து கூட இவர் அதே மாதிரி சார், இன்னொரு தகுதி அவருக்கு ரொம்ப மிக மிக முக்கியமான தகுதி அவர்கிட்ட இருக்கு. அவர் வந்து 5 மனைவிகளோட வாழ்றதா அவருடைய நண்பர்கள் சொல்லுவாங்க.
முகலாயர் அரசர்கள் மாதிரி.
ஆமா, அவர் மதத்துப்படி 4 கல்யாணம் பண்ணிக்கலாம், அது ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. ஓ, அவ பாபர் அக்பர் மாதிரி இவர் முகலாய அரசர்களை சொன்ன மாதிரி பின்பற்றிட்டார்.
ம். ஆமா ஆமா.
ஸோ ஏன்னா இதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன்ல அரசியல் தலைவர் ஆகிறதுக்கு, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு
ஆமா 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 ஆமா. இங்கே மனைவி, துணைவி, சின்ன வீடு, பெரிய வீடு எல்லாம் இருக்கணும்ல, எல்லா வீடும் இருக்கணும்.
நடு வீடு எல்லாம் வீடு. ஆனா எல்லாரையும் வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு சார்.
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பங்களா.
ஆமா, ஆளுக்கு ஒரு பங்களா சார், சாதாரண இல்லை.
பெரிய விஷயம்.
ஒரு சாதாரண வில்லன் நடிகரா இருந்து வந்தவர் இன்றைக்கு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேல சொத்துக்களை வந்து சம்பாதிச்சிருக்காரு. அது சினிமாவில சம்பாதிச்சாரா, ரியல் எஸ்டேட்ல சம்பாதிச்சாரா, அரசியல்ல சம்பாதிச்சாரான்னு நமக்கு தெரியாது. எப்படியோ சம்பாதிச்சிட்டார்.
இன்னும் சம்பாதிச்சுட்டு இருக்காரு.
இன்னும் சம்பாதிச்சிட்டு இருக்காரு, சம்பாதிக்க போறார்.
ஓ, அப்போ
அப்பதானே சார் மக்களுக்கு செய்யலாம் சேவை.
மக்கள் சேவையே மகேசன் சேவை. ஆமா. அப்போ இப்போ கூடிய விரைவில் சட்டமன்றத்துக்கு போயிடுவார், நாடாளுமன்றத்துக்கு போயிடுவார்.
ஆமா ஆமா
ஏன்னா இப்போ 6 தொகுதி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு இப்போ எம்பி எலெக்ஷனில். இப்போ இந்த கட்சி அதிமுகவுக்கு போட்டியா இல்லை திமுகவுக்கு போட்டியா?
சார், ஒரு விஷயத்தை வந்து சொல்ற, ரகசியத்தை சொல்ற தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அதுல ஒரு முக்கியமான மந்திரியை போய் சந்திச்சார் இவரு.
ம் ம் ம்
அவரு ஜோவியெல்லாம் எல்லாரையும் சந்திச்சு பேசுவாரு, போவாரு, வருவாரு.
ஆமாம் ஆமாம் ஆ ம் ம்
அவரை சந்திச்ச உடனே அவர்கிட்ட இவர் ஒரு கோரிக்கை வச்சார்.
ம் ம்
சரி, நம்மள ஒரு பெரிய செலிபிரிட்டி தேடி வந்திருக்கான், கோரிக்கை வைக்கிறாங்க, உள்ளார பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
பணம் வாங்கிட்டுலாம் கிடையாது, சும்மா ஒரு உதவி பண்ணி கொடுக்கணும்னு தானே நினைப்பாங்க.
சும்மா உதவி.
அப்படி அந்த அமைச்சர் வந்து பெட்டிஷன், இவர் கொடுத்த பெட்டிஷனை வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அவருக்கு சின்ன ஜக்கு வந்துருக்கு, ஷாக்கு.
அதிர்ச்சி அதிர்ச்சி. ம்.
என்னடா அப்படின்னு பார்த்தா, ஒரு இடத்துல வந்து இவர் வீடு கட்டிட்டாரு, அதுக்கு MMDA approval கொடுக்கல.
அடப்பாவிகளா. அப்போ வீடு கட்டினது, அப்போ வீடு கட்டினது எம்எம்டி இடத்துல அப்படி சொல்லுங்க.
சென்னையில பிரைம் ஏரியாவில். அது தெரியல சார், நான் கேள்விப்பட்டது தானே சொல்ல முடியும்.
ஓ ஆ சரி சரி.
பிரைம் ஏரியாவில் பங்களா கட்டியிருக்காரு, MMDA அதுக்கு அனுமதி கொடுக்கல.
ம் ம்
அந்த அனுமதியை கொடுக்க சொல்லுங்கன்னு ஆட்சி வந்த உடனே புதுசா அந்த மந்திரி போறாரு.
அப்ளிகேஷன்ல போறாரு. ம்
மந்திரி வந்து கொஞ்சம் துணிச்சலானவர் தான், இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பான இந்த விஷயத்தை கண்ட உடனே ஒரு ஜர்க்கானாரு.
ம் செய்ய மாட்டார், செய்ய மாட்டார். ம்
இருந்தாலும் இவர்கிட்ட பெரிய ஆளா காட்டிக்கணும்ல செலிபிரிட்டி கிட்ட, இல்லைன்னா அவர் இருக்கிற சினிமா துறையிலெல்லாம் போய் சொல்லுவாரு அந்த மந்திரி வெத்து வெட்டியா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அந்த பேப்பரை எடுத்து அதிகாரியை கூப்பிட்டு, MMD அதிகாரியை கூப்பிட்டு, இது என்னன்னு பாருங்க, முடிச்சு விடுங்க அப்படின்னு இருக்காரு.
ம்.
அந்த அதிகாரி பார்த்துருக்காரு. அவரு துண்டக்கானும் துணியை காணும்னு ஓடி இருக்காரு.
ஐயா அரசு நிலைமையா அது? அரசு புறம்போக்கு நிலைமையா?
2-3 மாசம் ஆகியும் பதில் கொடுக்கல அவரு.
ஆ
உடனே இந்த நடிகர் அடிக்கடி அவரை போய் பார்த்து, அமைச்சரை பார்த்து, ஐயா பதிலே ஒன்றும் வரல, பதில் கொடுத்துட்டாங்க அதிகாரிகிட்ட, ஒன்றும் பதிலே வரல.
ம் ம்
இவர் தொல்லை தாங்காம அந்த அதிகாரியை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, என்னங்க அப்படின்னு.
ம் ம்
அவர் சொல்லியிருக்காரு, ஐயா அது வந்து அரசு இடம் ஐயா,
அதையே பட்டா போட சொல்றேன் இல்லையா? சரி, ஒரு தலைமைச் செயலகத்தை விட்டுருங்கய்யா, அதையும் பட்டா போடுறாதீங்கய்யா.
ஆமா, இதை பண்ணி கொடுத்தா அவ்வளவுதான் ஐயா, ஆட்சிக்கு கெட்ட பேர் ஆயிடும், ஏன் வேலையும் போயிடுயா, அதனால கொஞ்சம் பார்த்து கருணை காட்டுங்க அப்படின்னு இருக்காரு.
ம் ம்.
அவர் துண்டக்கான துணியை காண அதிர்ந்து போய் இவர் வந்தாலே அவருக்கு காணாம போயிடுவார்.
தப்பிச்சு ஓடிடுறாரு.
ஆமா, அப்படி அப்ப அந்த இதை வந்து செய்யல ஆளுங்கட்சி.
அப்போ நீங்க
அதனால ஆளுங்கட்சி மேல கோவப்பட்டு தான் அவர் ஆட்சி இது கட்சி புது கட்சி இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியை ஆரம்பிச்சிட்டார்.
புலிகள் ஜனநாயக புலி எங்கெங்க ஜனநாயகமா இருக்கும்? ஆளை பார்த்தாலே புரட்டிடும்.
இது ரசம் சாம்பார்ல போடுற புளியா இருக்குமோ?
ஓ, கொட்டை எடுத்த புலி, இது கொட்டை எடுக்காத புலி.
கொட்டை எடுத்த புளி புளி
அப்போ இவரை வில்லன் நடிகரை நீங்க என்ன சொல்றீங்கன்னா அரசு நிலத்தை ஆட்டை போடாருங்கிறீங்க.
அதெல்லாம் இல்லைன்னா அரசியல் கட்சி எப்படி சார் தொடங்க முடியும்?
தகுதி தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை.
seeman கூட போய் கட்சியில இருந்தாரு. seeman என்னெல்லாம் பண்றார் தெரிஞ்சுக்கிட்டாரு.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு, சூட்சுமங்களை போல தெரிஞ்சுக்கிட்டாரு.
தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அதனாலதான் அவர் கட்சி பேரை அப்படி வச்சிருக்காரு, புலிகள்.
ஜனநாயக புலிகள் நல்ல கட்சி.
புலிகள் எல்லாம் இவருக்கு பின்புலமா இருப்பாங்க, அனுப்புவா,
வெளிநாட்டுல இருந்து எல்லாம் டாலரா அனுப்புவான், பவுன்ஸா அனுப்புவான், யூரோவா வரும்,
நம்ம tamilnadu ஐ பிடிச்சா அவங்க கையில கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு அவரு கால்குலேஷன் இருக்குல்ல அவருக்கு.
கொடுத்தாலும். ஓ, நல்ல ஐடியா. ஆமா, எல்லாம் ஒரு திட்டம் தானே, எல்லாம் ஒரு திட்டம்.
ஆமா, எல்லாம் ஒரு திட்டங்கள் தானே. இப்ப படங்கள் எதுவும் இல்லை அவருக்கு. ஒரே ஒரு படம் விஜய் கூட நடிச்சாரு, அதுலயும் திரிஷா கூட தகராறு பண்ணி அது 7.5 ஆகி விஜய் கிட்டே கெட்ட பேரு, அவன் டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கிட்டே கெட்ட பேர் ஆயிடுச்சு.
லோகேஷ் கனகராஜ்.
அவன் ஏன்டா இவருக்கு வாய்ப்பு கொடுத்தோம், இவர் கூப்பிட்டாருன்னு ஏன்டா வீட்டுக்கு போனோங்கிற லெவலுக்கு போயிட்டான் அவன். அந்த அளவுக்கு அவன் நல்ல கேரக்டர் தான் படத்துல கொடுத்தான். நல்ல அவன் படத்து கேரக்டர் எந்த அளவுக்கு இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து எடுத்து அவன் ரிலீஸ் பண்ணி படம் விட்டான். அது எனக்கு வந்து அந்த எடுத்ததெல்லாம் வந்து கட் பண்ணி இருட்டடி பண்ணிட்டாருன்னு அவன் மேல குற்றச்சாட்டு. பாருங்க, என்னமோ நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்களே, புண்ணியத்துக்கு கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பார்த்தா பதமா தாங்கிறக்க
பல்ல புடிச்சு பதம் பார்த்தோம், எத்தனை பள்ளியா இருக்கு அப்படின்னு. அது போல இல்ல, அவர் என்ன நினைக்கிறாரு, வில்லன் கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு.
அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இவர் இப்படிதான் சார் பண்ணுவாரு. விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தர் வாய்ப்பு கொடுத்தாரு, அவர்கிட்டயும் தகராறு. இப்படி எல்லார்கிட்டையும் இவர் வந்து தகராறு பண்ணிடுவாரு.
அதான் வில்லனா நடந்துக்குவார்.
ஆமா,
கதாநாயகனா கொடுத்தா வில்லனா ஆயிடுவார்.
நிஜ வாழ்க்கையிலேயே அப்படி நடந்துருவாரு டக்குன்னு.
வில்லன்
ஆமா, மக்கள்கிட்டலாம் வந்து ஒரு நல்ல பேர் இந்த வில்லனுக்கு இருக்கு.
காமெடி வில்லன்.
ஆமா, இப்ப இந்த 6 தொகுதியிலேயே கண்டிப்பா வந்து பிரதான கட்சிகள்லாம் வந்து மிரண்டு போற அளவுக்கு இவருடைய பலம் இருக்கும்.
இப்போ மக்கள் வந்து இந்த 6 தொகுதியிலையும் ஜனநாயக புலிக்கு ரிசர்வ் பண்ணிட்டான்.
ஆமா,
இப்போ நாடாளுமன்றத்தில் 6 MP போயிடுறாங்க.
இந்திய ஜனநாயக புலிகள்.
இந்திய ஜனநாயக புலிகள் வந்து 6 நாடாளுமன்ற உறுப்பினர்.
இவர் ஓட்டு கேட்கும்போது கூட ஒண்ணு பண்ணாலும் பண்ணுவார் சார். இவர் ரொம்ப, ஏன்னா பூனையை குறுக்க விட்டவர் இல்ல,
பூனைய வெள்ளச்சீலை கொண்டு கிளாப் அடிக்கிறது.
வெள்ளச்சாலை எல்லாத்தையும் விட்டு பூஜை பண்ணாரு. அந்த படம் வந்து காலியாச்சுன்னு வச்சுக்கோங்க.
அது என்ன படம்?
யாரோ படம் எடுத்தாரு, அந்த படம் கடைசியில பைசாவுக்கு புரோஜனம் ஆகல. அது ஏன்னு பூனை குறுக்கால போச்சு.
பூனை பூனை குறுக்கால போயிருச்சு.
வெள்ளை சேலை கட்டவங்க வந்ததால போச்சா இல்லை உண்மையிலேயே போச்சா தெரியல. ஸோ இப்படியெல்லாம் பண்ணவர் பாருங்க. இப்ப வந்து என்ன பண்ணுவார் இவர் தேர்தலுக்கு, இந்த புலிகள் படம் போட்ட பொம்மைகள் இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லா வாங்கி போட்டுக்கிட்டு ஆடு போய் ஆடி, இவர்தான் மேடையில பேசும்போதே இப்படி அப்படின்ட்டு ஆடிக்கிட்டே பேசுவார.
பனி அதை கொடுப்பாரு. ம் ம் ம்.
சொல்லவா வேணும், இந்த புலிகள் இதை போட்டு ஆடி கீடி அங்க இருக்கிற பிரதான கட்சி வேட்பாளர்கள்லாம் ஒரு கணக்கு கலக்கிடுவார். அவங்க வயிற்றுல எல்லாம் புளியை கரைச்சிடுவார். அதுக்காக தான் புலின்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்போ மீட்ரு உண்டு, பெட்டி, பெரிய பெட்டியா
பெட்டி சார். ஆமா, பெட்டிகளுக்காக தான் நம்ம எல்லாமே பண்றது.
அரசியல. ஏங்க, ஆளுங்கட்சி மட்டும் பண்ணா அது பெட்டி கிடையாது. நீங்க இந்திய ஜனநாயக புலிகள் பண்ணா அது பெட்டியா? பெட்டி எல்லாத்துக்கும் பொதுவானதுங்க.
இதை வந்து கேட்கணும்.
காந்தி எல்லாத்துக்கும் பொதுவானவர்.
ஆமா
காந்தி ஜனநாயகம், இந்திய ஜனநாயக புலிக்கும் பொதுவானவர்.
ஆமா.
நீங்க இந்திய ஜனநாயகம் இல்லாத புலிக்கும் பொதுவானவர். அதனால பொட்டி இல்லாத அரசியலே அரசியல் இல்லை.
சோ இதுதான் இந்திய ஜனநாயக புலிகளினுடைய கட்சியினுடைய வரலாறு.
ஓ, அப்போ இந்திய ஜனநாயக புலிகள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் 6 சீட்டு ஜெயிச்சு டெல்லியில பரபரப்பா இருக்கும்.
சார், அமெரிக்காவில் ஒரு தேர்தல் முறையை வச்சிருக்கிறான் பாருங்க.
ம்.
எத்தனை பேர் வந்தாலும் ரெண்டு கட்சி தான், எதிர்கட்சி.
ஆமாம், ஆளுங்கட்சி எதிர்கட்சி,
இதுல நீ எங்க வேணாலும் இருந்துக்க, வா நாட்டாள அரசியலுக்கு வா போ அப்படின்னு.
அவ்வளோதான், அவ்வளோ. ஆமாம், பிரிட்டன்லையும் அப்படித்தான்.
அது எவ்வளவோ மேலு சார். பிரிட்டன்
எல்லாம் வெள்ளக்கார அறிவுள்ள நாடு பூரா அப்படித்தான்.
பாருங்க,
இங்கே பார்த்தா 19 ரூபாய்க்கு பலி இல்லாதவனெல்லாம் கட்சி.
ஆளாளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறான் சார்.
இப்போ 2000 கட்சி இருக்கான். எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் லிஸ்ட்டு போடுது, இவ்வளோ கட்சி. நீங்கள் பெரிய கொடுமை என்னன்னா, தேர்தல் சின்னம் பிரிண்ட் பண்ணுறாங்கல்ல, அதில் பார்த்தா 49 சின்னம்.
ஆமா.
ஓட்டு போடுறோம், அதை பார்த்து மயக்கம் பண்ணி விழுந்துடுறான். என்னய்யா இந்த சின்னத்தை எங்கய்யா
இப்பதான் பொட்டியாச்சே தலைவரே, எத்தனை பொட்டி வைக்கிறார்? 60 பேர் நிக்கிறானா, எத்தனை பொட்டி வைக்கணும்? 3 பொட்டி.
போட்டு வைக்கணும்.
அவன் 3 பொட்டியில சின்னத்தை தேடி எப்ப போடுறது?
எப்போ போட அடுத்த தேர்தலே வந்துடும்.
தேர்தலே வந்துடும்.
எப்போ இப்படி இருக்கு. அப்போ இந்திய ஜனநாயக புலிகள் வந்து 6 சீட்டை வெற்றி பெற்று
சோ இந்த மாதிரி மக்கள் கட்சியெல்லாம் மக்கள் இனம் கண்டுக்கணும், அடையாளம் கண்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கணும்.
அடையாளம் கண்டுபிடிக்கணும். அடையாளம் மக்கள் வந்து இப்போ என்ன நினைக்கிறான்னா, 2000 ரூபாய் யாரு கொடுக்குறானோ அவனுக்கு தான் ஓட்டு.
அவங்களுக்கு தான் ஓட்டு.
அவன் தெளிவா இருக்கான்.
ஆமா
யோ, என் வீட்டுல 5 ஓட்டு இருக்கியா, 10,000 கொடுத்துட்டு போயிட்டே இரு.
ஆமா. இப்ப என்னன்னா தலைவரை, இந்த பிரதான கட்சிகள்லாம் ஏன் பயப்படும்னா, இப்ப எல்லாமே வந்து 100 ஓட்டு, 150 ஓட்டு, 200 ஓட்டுல தான் ஜெயிக்கிறான். இவன் வந்து ஏதாவது கடைசியில நமக்கு வந்து ஒரு 500 ஓட்டுக்கு வேட்டு வச்சு நம்மளை காலி பண்ணிட போறான்.
அல்ல, அதுக்காக என்ன பண்ணுவான், 500 ரூபா கட்டை கொடுத்துருவோம்.
ஆமா,
500 ரூபா கட்டு வாங்கிட்டு போயிட்டே இரு.
எத்தனை கட்டம் அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்து, ஏப்பா போப்பா உன்னுடைய கடமையை முடிச்சுக்கோ இதோட அப்படின்னு தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி முடிச்சு பெட்டியை கட்டி அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஆமாம், கடமை கண்ணியை கட்டுப்பாடு. ஆமாம், அதுக்காக தானே நாமினேஷனை போடுறது, அதுக்காக தானே எலெக்ஷனில் வர்றது.
ஆமா ஆமா.
எல்லாமே பொட்டி அரசியல் தான்.
சோ நேயர்களே, மக்களே, நீங்கள் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை நல்ல தேர்தலாக்குங்கள். மீண்டும் இது மாதிரி அரசியல் வரலாறு நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Roja tamil tv viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.